என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாமல்லபுரம் நகர திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் சிலையை திறந்து வைத்து அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரணப் பொருட்களை வழங்கிய நகர செயலாளர் விஸ்வநாதன். முன்னாள் தமிழக முதல்வரும் மறைந்த திமுக தலைவருமான மு. கருணாநிதி நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் நேற்றைய தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் நகர திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாமல்லபுரம் நகர இளைஞரணி செயலாளரும் பேரூராட்சி கவுன்சிலருமான மோகன்குமார் ஏற்பாட்டில் நகர செயலரும் காஞ்சி வடக்கு மாவட்ட பொருளாளருமான விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிழக்கு கடற்கரை சாலை பேருந்து நிறுத்தம் அருகே கழகத்தினருடன் இணைந்து கழக கொடியை ஏற்றி வைத்து முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணப் பொருட்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.
கட் பண்ணுங்க சார், கட் பண்ணுங்க சார்.
நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைவர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு இதை முடித்துக் கொண்டு ஈசிஆர் சாலையில் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நமது நடுநிலைப் பள்ளியில் இருக்கின்ற முன்னூறு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குகிற நிகழ்ச்சியும் இருக்கிறது. அவர்களுக்கும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுமாய் மற்ற பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கலைஞர் புகழ் வாழ்கவே!
கலைஞர் புகழ் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
திமுக கழகம் வெல்கவே!
திமுக கழகம் வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தளபதி புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தமிழக முதல்வர் புகழ் வாழ்கவே!
அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார்.
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க. இருங்க இருங்க கொடுத்துறேன். பாட்டிமா வாங்கி.
இங்கர்ஷாட் காந்தியின்
இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற நிருபர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you sir. இப்பொழுது
ஆசிரியர் பெருமக்களே, என்னுடன் வருகை புரிந்திருக்கின்ற இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்களே, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களே, கழக
இதோ வரேன் சார், இதோ வரேன் சார். இல்லை இல்லை, அங்கே வரேன் சார்.
அப்ப அப்படி பாரு.
இருங்க சார், இருங்க சார்.
டீச்சர், இந்த கிளாஸ் டீச்சர் நிக்க வைங்க டீச்சர். இந்த கிளாஸ் டீச்சர். பசங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.